அனைவருக்கும் வணக்கம். சிலர் ஜாதகத்தை கொடுத்துட்டு நம்மக்கிட்ட கொடுத்துட்டு கேட்பாங்க, என் பையன் ஜாதகம் கொடுத்துருக்கேன், அவன் இப்போ எங்கே பக்கமாக காயம் பண்ணியிருக்கிறான், இல்லை ஏற்கனவே எங்கே தழும்பு வச்சுருக்கிறான், எங்கே மச்சம் வச்சுருக்கிறான், கண்ணில் கண்ணாடி போடுவானா, பல்லு வரிசை எப்படி இருக்குது, முடி நெரிச்சு போச்சா, இல்லை கொட்டி போச்சா, இல்லை இனிமேல் கொட்டி போயிருமா, இப்படிலாம் சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் ஜோசியத்தில் எடுக்க முடியுமா? நிச்சயமாக எடுக்கலாங்க சார். எப்படின்னா அது வந்து சாமுத்திரிகா லட்சணத்தில் எடுப்பாங்க. அது உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். இருக்க இருக்க இந்த வீடியோக்கெல்லாம் சொல்லி வரேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மேற்கொண்டு உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். சொல்கிறேன் பாருங்கள் ஒரு உதாரணம். இப்போ கன்னத்தை எடுத்துக்காங்களே, கன்னம் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆதிக்கம். இது வந்து சுக்கிரனோட ஆதிக்கங்களா? செவ்வாய் அப்படிங்கிறது காயத்துக்கு தழும்புக்கு காரகன்னு எடுப்பாங்க. அப்போ ஜாதகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்ததுன்னா நம்ம கன்னத்தில் தழும்பு காயம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். இது குருவோடு அந்த செவ்வாய் சேர்ந்துருந்தால் மூக்கு மேலே காயம் இருக்கும், தழும்பு இருக்கும் அப்படின்னு நம்ம நிச்சயம் சொல்லலாம். இதே வந்து நெத்தியில் இருந்ததுன்னா புதனோட அப்போ வந்து செவ்வாய் சேர்ந்துருக்குது அப்படின்னு நம்ம நிச்சயம் எடுக்கலாம். இந்த மாதிரியான அமைப்பு நம்ம சொல்லிக்கிட்டே வரலாம், ஜாதகத்தை பார்த்து சொல்லிக்கிட்டே வரலாம். மேற்கொண்டு நம்ம வீடியோ பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.